அத்துணை துக்கங்களுக்கும் துயரங்களுக்கும் முற்றுப்புள்ளி மார்ச் 5ஆம் தேதியுடன் முற்றுப்புள்ளி. மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் என்பது இருக்கும். உடனே கோடீஸ்வரன் ஆயிடுமா? அப்படி இல்லை. நஷ்டத்திலிருந்து வெளியே வந்து ஜீரோ அந்த பெஞ்ச் மார்க்குக்கு வருவீங்க. அதாவது பிரேக் ஈவன் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வருவீங்க. அதாவது நீங்க முதல்ல ஒரு ஆறுதல், இது வரைக்கும் இந்த இனிமே கஷ்டம், இனிமே வாழ்க்கையில இந்த பிறவியில உங்களுக்கு வர முடியாது, போரும், கஷ்டப்பட்டதெல்லாம் போரும், இனி நல்ல வாழ்க்கையே. அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை உங்களுடைய பாதசனியாக போகின்ற சனி பகவான் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருப்பார் ஏழரை சனி முடிகிற வரைக்கும். இதுதான் உண்மை. Kumbarasi நேயர்களுக்கு இந்த ஜென்ம சனி விடுதலை என்பது கிடைக்கும். அப்பாடான ஒரு ஃபீலிங் வரும். மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு இந்த ஃபீலிங் வரும். ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவானால் நீங்க எதுல கவனமாக இருக்க வேண்டும் என்றால் பேசுவதில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். சாதாரணமா நீங்க ஏதாவது சொல்ல போனாலும் அடுத்தவர்களாக அது தப்பாக புரிந்து கொள்ளப்படக்கூடிய நேரமாக இது இருக்கு. நமக்கு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா நம்மளே தப்பா பேசினாலும் எதிர்க்கிறோம் சாரி சார் மன்னிச்சிருங்க. நமக்கு நேரம் தெரியலன்னா நம்ம நல்லதா பேசினாலும் எதிர்க்கிறோம் என்னடா பேசுற அப்படிம்பா. இதுதான் காலத்துக்கும் நேரத்துக்கும் உண்டான வித்தியாசம்.